நீங்க சொன்னபடி வேளங்குடிக்கு போய் எல்லாம் விசாரிச்சிட்டு வந்துட்டமா பாலுவு கூட அங்க ஒரு பண்ணை வீடு இருக்கு ஆனா அந்த கிராமத்துல சொந்த பந்த எதுவும் இல்லாம திடீர்னு போய் தங்க முடியாது இந்த பாரு பாலுவ நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த ஊர் கிராமத்து போனா நான் நடிச்சா தான் முடியும் அந்த ஊர்ல கவுண்டர்னு ஒருத்தர் இருக்காரு அவர் பொண்ணு ஒன்பது வருஷத்துக்கு முன்னால திருச்செந்தூர் திருவிழாவில தொலைச்சிட்டாராம் ஒருவேளை அவர் பொண்ணு நீங்க தான் நிரூபிக்க முடிஞ்சா அங்க போறது சுலபம் நல்ல ஐடியா அந்த பொண்ணு காணாம போகும்போது

சாப்பாடு ரெடி ஆயிருச்சா அதோ வராரே, அவருதாம கவுண்டரு என்ன திருவிழால அம்மோன விட்டுட்டு எங்க போ நீ எம் மகன் ராஜா தெரியலப்பா நீ என்ன சளைக்கும் போது எனக்கு 9 வயசு இருக்கேன் அதனால தான் அடையாளம் தெரியல انا நீ அதே கருது அதே ஆசிட் அய்யோ அதே கூட இது இவ்வளவு நாள் எங்க அதுவா அப்பா என்ன எடுத்து

உன்னை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஊர் ஊரா சுத்தின வகையில பதிமூணாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு இதுக்கு வட்டி எல்லாம் சேர்த்து மொத்தம் தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு அத கொடுத்துட்டு நான் ஊருக்கு போறேன் ஓ மக்கரி இது பக்கரி அநியாய வட்டி அது ஏன் வேட்டி வைக்கிற நோட்டு வச்சிருக்கேன் நோட்டு வைக்கிற இடமா அது வட்டி கணக்கெல்லாம் இங்கதான் வைப்பேன் உனக்கு சந்தேகம் வந்தா பாத்துக்க இது நோட்டா இது எங்கேயே கீழே கடந்து பொறுக்கா வந்துருக்கான் துண்டு மிச எனக்கு இருக்கிறது நாலு ஏக்கர் நிலம் ரெண்டு மாடு மூணு கோழி

எந்த பொண்ணை பார்த்தாலும் லிப்ஸ்டிக்கு மையு பவுடர்லாம் எல்லாம் பூசியிருக்காளுங்களே மண் வாசனையோட மஞ்ச தேய்ச்சி குளிச்சு ஒரு பொண்ணு கூட கிடைக்க மாட்டாளா இங்க பாரு உனக்கு மண் வாசனையோட மஞ்ச தேய்ச்சி குளிச்சு ஒரு பொண்ணு வேணும் அவ்வளவுதானே என்ன ஆனாலும் சரி ஒவ்வொருத்தியா மோந்து பார்த்தாவது மண் வாசனையோட ஒரு பா அங்க பாரு அடிச்சு ஒண்ணு இல்லடா உன்னை வசப்பட்டேன் உனக்கு பிடிக்கலன்னா வேற பொண்ணு பாக்கலாம்

உனக்கு என்ன திமிர் இருக்கணும் உனக்கு என்ன திமிர் இருக்கணும் அதை தான் நான் சொல்லிட்டேன் அப்ப சரி நல்ல நல்ல அமோகமா நல்ல இன்னைக்கு யாரு பூஜையில முடிச்சிடோ தெரியலையே சாமி நல்லாருன்னு சொல்லிட்டு போயிட்டாரே என்ன நடக்க போதோ ஏது நடக்க போகுதோ அப்பா ஐயா

இது யாரு என் ஒண்ணை விட்டு அண்ணன் ஏன் ஒண்ணை விட்டீங்க அதுக்கு மேல முடியலிங்க கேஜி இந்தீங்க தண்ணி மலை தமிழ் மேலே உள்ள பட்டு தலை தமிழ் மலைன்னு பேரை மாற்றிக்கிட்டாரு ஊரில் ரியல் வியாபாரி பார்த்தாலே தெரியுதே அண்ணன் தம்பிங்க பார்த்தா தெரியல மடையா தலைய பார்த்தா தெரியல இப்படி வழுக்க இளநில கூட கிடையாது ஆமா ஆமாங்க தெருவாயும் மலர்ந்து நாளை நல்ல வார்த்தை சொல்லி அண்ணனை வாழ்க்குங்க சான்னு நாசமா போ குட்டிச்சவனா போய் அப்புறம் தெரியும்

அவன் நாக்க புடிங்கிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்க போறேன் அவன் போலி சாமியாருங்கிறத நிரூபிக்க போறேன் என்ன சாமி ஏட்ல என்ன போட்டிருக்கு கபில் தேவ் ஏன் இன்னும் செஞ்சு அடிக்கலன்னு போட்டிருக்கு இப்ப கிரிக்கெட்லாம் எல்லாம் ஏட்லயே வர ஆரம்பிச்சிருச்சா சும்மா இருக்கியா வெத்திரையில இன்னும் கொஞ்சம் சுண்ணாம்பு தடவு வேண்டாம் சாமி ஏற்கனவே உங்களுக்கு வெந்த நாக்கு அப்புறம் அந்த நாக்கு ஆயிட போகுது உங்க வாயிலிருந்து சரியான வார்த்தையே வர்றதில்ல ஏ செங்கோடா என்கிட்ட நீ ஏழு வருஷமா சிஷ்யனா இருக்க இது கூட உனக்கு புரியல நீங்க தான் ஒண்ணுமே சொல்லி தரலையே சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோ நீ போய் எனக்கு எதிரா கடப்பட ஆரம்பிச்சிருவேன் அப்ப எப்பதான் சொல்லித் தர போறீங்க நீ நாசமா போனதுக்கு அப்புறம் சொல்லித் தர என்ன ரத்ன சபாபதி சௌக்கியமா என்ன தைரியம் உங்க பேரை சொல்றாரு ஏன் சொல்லக்கூடாதா கூடாதா மகனே தாங்கள் வந்த நோக்கம் என்னவோ யோ நான் உனக்கு மகனா நீ இந்த ஊர்ல செய்யற பித்தளாட்டத்தை பத்தி கேள்விப்பட்டேன் கண்டிச்சுட்டு போலாம்னு வந்தேன் பித்தளாட்டமா நானா நான் என்ன அப்படி தப்பு பண்ண எல்லாரையும் மூட நம்பிக்கையில பயமுறுத்தி வரைக்கும் உனக்கு கொண்டு வந்து அது ஒருவையான சொல்கள் அயோக்கம் லஞ்சமா லஞ்சம் யாருவாங்களே பிள்ளையார் காலத்துல இருந்து இருக்கு பிள்ளையாறு ஆமா பிள்ளையார நீங்க கும்பிடும் போது எப்படி கும்பிடுறீங்க பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா பாலியும் பருப்பையும் கொடுத்து விட்டு சங்க தமிழ லஞ்சமா கேக்குறீங்களே நீங்க எல்லாம் உருப்படுவீங்களா அவன் தமிழ் தானியா கேட்டான் உன்ன மாதிரி ஆடு கோழி பண்ணி எல்லாம் தமிழ் மலை உங்களுக்கு நம்பிக்கை இல்லேன்னா போயிருங்க எங்களை இம்ச பண்ணாதீங்க தமிழ் மலை போயிடு சாமி வாயால ஏதாவது சொன்னார்னா அப்புறம் நீ தமிழ் மலையா இருக்க மாட்டேன் தமிழ் குச்சி ஆயிடுவேன் இதுக்கெல்லாம் பயப்படுற பைத்தியக்கார ஈரோட்ல ரெண்டு ஜவுளி பொள்ளாச்சியில பத்து என்னுடைய உழைப்பு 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 எங்க சொல்லு பார்க்கலாம் என்னமோ நீ நல்லா இருந்தா நாசமா போயிடுவாங்களாம் நாசமா போனா நல்லா ஆயிடுவாங்களாம் யாரு கிட்ட காது குத்துற என்னடா ரொம்ப பேசுற

உன் துணிக்கடையில லட்ச லட்சமா லாபம் கிடைக்கும் நீ வச்சிருக்கிற பத்து பசுமாடு நூறு ஆகும் ஆயிரம் ஆகும் அமோகமாறு நீ நல்லாரு வா விட்டுவா நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நல்லா தான் இருக்க இருப்பே என்ன சாமி இது வம்பு ஊரை விட்டு ஊர் வந்து உங்க அருமை தெரியாம மூணு மூட்டை சாபத்தை வாங்கிட்டு போறானே நீங்க ஒரு வாட்டி நல்லாருன்னு சொன்னாவே பூத்த மரம் பட்டு போகும் இவனை இத்தனை வாட்டி நல்லாருன்னு சொல்லுக்குறீங்க என்ன ஆக போகுதோ ஆனா போயா அந்த நல்ல வார்த்தையை சொன்னேன் அவனா விரும்பி வாங்கிட்டு போறான் விதிய மாத்த யாரால முடியும் நீ சொன்னாம தடவு ட உன் பேரு என்ன ட பொண்ணு கொஞ்சம் நில்லு ஏன் கண்ட பயந்து ஓடுற நான் என்ன புளியா சிங்கமா எனக்கு புதுசா யாரை பார்த்தாலும் பயமா இருக்கும் நான் யாரு தெரியுமா தெரியும் நீங்க பண்ணை விட்டு பிள்ளை தான ஆமா உன் பேரு ஐயோ பேரு

இந்த ரஜினி கமல் விஜயகாந்த் சத்யராஜ் இவங்க படங்கள்லாம் ஆமா இவங்க எல்லாம் யாரு அவங்க எல்லாம் யாரும் தெரியாது வெரி இன்னசென்ட் வெரி குட் நான் நினைச்ச பச்சை களிமண் எனக்கு கிடைச்சிருக்கு இனிமே நான் நினைச்ச மாதிரியே ஒரு பொம்மையும் செஞ்சிடலாம் ஏண்டா தம்பி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாதா காணாம போன சிரிக்க வந்துட்டாலாமே கிரிக்கி துருக்கின் இருக்காதே நான் ஒன்ன பாக்க அங்க வந்தா நீ என்ன பாக்க இங்க வந்து ஜாக்கு அண்ணே உன் அத்தை ஆ டேய் புடறாதே என்ன பெத்த ராசாத்தி என்ன பெத்த அம்மா நீ திரும்பி வரணும்னு நான் எல்லா சாமையும் வேண்டிக்கிட்டேன் இங்க எல்லா வீட்டிலும் பாலை பாத்துட்டியே ஏ ராசாத்தி உன் கண்ணு உன் செல்ல உன் பெத்த அம்மா என் கண்ணு அப்பா எனக்கு இப்படி ஒரு அத்தை இருக்கங்கனே தெரியவே தெரியாது நீ வீட்ல இருந்தால உனக்கு தெரியும் இந்த வெக்கப்பட்டு நிக்கிறானே இவன் யார் தெரியுமா உன் அத்தை மகன் ஆண்டிப்பேன் ஏண்டா ஆண்டி பொண்ண போங்க மாமா எனக்கு வெக்கமா இருக்கு சுத்தம் இப்படி வெக்கப்பட்ட எப்படா குடும்பம் நடத்துறது இவன் அது யாரு அதான் என் பொண்ணு கூட வந்த தோழி கோடா பொண்ணை மட்டும் தான் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தியா அவளையும் சேர்த்து குட்டிட்டு வந்தியா அக்கா என் பொண்ண கோயில அப்ப கண்டுபிடிச்சு வளர்த்தானே அவன் பொண்ணு அவள நான் தொலைச்ச குற்றத்துக்காக இவ இவங்க அப்பனுக்கெல்லாம் நான் எற போட்டுக்கிட்டு இருக்கேன்

அந்த புடலங்க வாங்கிட்டு நான் என்ன கேக்குறதே அத்தி இது நம்ம குடும்ப விஷயமா நான் பெத்த பொண்ணு நீ கூட பிறந்த அக்கா இது உறவு முறை விட்டு போயிடலாமா அக்கா இன்னைக்கு நல்ல நாள் நூத்தி ஒரு ரூபாய் வெத்தலையில் வச்சு கொடுக்குறேன் இது நம்ம பேசி முடிச்சுட்டு அடையாளம் கூட பிறந்த பொறுப்பு குடுக்கும்போது நான் தட்டவா முடியும் இன்னும் ஒரு நல்ல நாளா பாத்து நம்ம ஜாதி ஜனத்தை எல்லாம் கூட்டிட்டு வந்துரு முகூர்த்தத்தை பேசி முடிவு பண்ணிடுவோம் இந்த கவுண்டருக்கு இப்படி ஒரு அக்காவோ

சொல்லணுங்கிறதுக்காக என்ன கூப்பிட வந்தா நான் பாத்துக்கிற மத்ததெல்லாம் நீ வீட்டுக்கு போ நாசமா போட்டிச்சவரா போ சாமியோட வாயால நாசமா போன கேட்க உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அது தெரிஞ்சுதானே உங்ககிட்ட வந்து குறைய சொல்றோம் உன் பேர் என்ன பொன்னி பொன்னி உனக்கு ஏதாவது குறை இருந்தா அதை என்கிட்ட சொல்லு நான் தீர்த்து வைக்கிறேன் நீங்க எங்க உட்காந்துக்கிறீங்களே நீங்க போங்க நான் கவனிச்சுக்கிறேன் சரி சாமி நாங்க வரோம் எனக்கு பதில நீ அருவிழாக்கு கொடுக்குறியா

என்னங்க சாமி இது கருமா மூணு விழுந்து இருக்கு அடுத்து நாலு தான் எங்களுக்கு தெரியாதா சும்மா இருக்கா விட்டா ஒன்னு ரெண்டு மூணு நூறு வரைக்கும் சொல்லுவா போல இருக்க இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கெட்ட நேரம் என்ன சாமி சொல்றீங்க அக்கா அவர் அப்படி சொன்னா நல்ல நேரம் அர்த்தம் அப்படின்னா கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான் போட்டு பாத்துருவோம் ஏன் இதுக்கு முன்னால போட்டது சரியில்லையா சும்மா இருக்காருப்பா கட்டவோ அமர்த்தி ஒட்டி இது வரலாம்ப்பா குறி என்ன சொல்லுதுன்னா இந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா நூறு வருஷம் ஒண்ணு சேராம நாசமா போயிருவாங்க மரும வந்த வேலையில மாமியாரு அதாவது உங்க அக்கா மூணு மாசத்துல நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னா மாப்பிள்ளையும் பொண்ணும் நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பாங்க மாப்பிள்ளைக்கு அம்மா மூணு மாசத்துல போய்டுதான்னு சொல்றீங்களா அது அது நல்ல சாமி முதல்லயே சொன்னீங்க நல்ல ஜாடகத்தில் பிறந்த விளையாரு இருந்தா எட்டு வயசுல காணாம போவனா நான் மண்டைய போடுறதுக்கு அந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணல ஏன் மகனேடா அக்கா அவசரப்படாது பொண்ணை விட்டு போகக்கூடாதுக்கா தாய் நான் மண்டைய போனதுக்கு அப்புறம் சொந்த என்னடா சொந்த பாட போல அம்மா ஏம்மா ஆசை குறுக்க நான் ராஜாத்தி மேல உயிரே வச்சிருக்கேன் உனக்கு தான் அம்பது வயசு ஆயிடுச்சுல எப்படியும் போறது போக போற அதுல கொஞ்சம் முன்ன புள்ள போன என்ன அஹ் என்னடா சொன்ன அட்டே மச்சாண்ட கட்டிக்கிட்டோம்னா எனக்கும் ஆசையா இருக்கு நீ மண்டைய போட்டாலும் பரவாயில்ல உன் புள்ளைய என்ன நல்லா நீ எனக்கு வரவே வேண்டாம் நான் வேண்டாம் நான் சீக்கிரமா போக மாட்டேன்டா உனக்கு பண்ணிட்டு தாண்டா நான் போடுவேன் போலாம் அடடா அம்மா புள்ளனா இவங்க மாதிரி தான் இருக்கணும் யாரு முன்னாடி போறதும் போட்டியா வைப்பாங்க போல் இருக்கு நல்ல வேளை இந்த கல்யாணம் என்னது ஒரு வாய்க்கு நல்லதுதான் சாமி நமஸ்காரம் சாமி நாசமா போ நாசமா போ கருப்பரே அப்ப நான் வரட்டுமா இப்ப நீங்க புறப்படுங்க வேற மாப்பிளை பார்த்து சொல்லி அனுப்புறேன் அப்ப நானும் வரட்டுங்களா தேங்காய் வச்சுட்டு போடா வைக்கிறதுக்குதான் வாங்க ஓ ஓ அப்பா ஒரு வழியா தப்பிச்சோம் ஐயா இந்த கிராமத்துக்கு வந்ததுல இருந்து ஒரே கெட்ட வார்த்தையா கேட்டு எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சுமா